வணக்கம், உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். இன்று பொதுவாக இந்த மகர ராசிக்கு இதுவரையில் அவர்களெல்லாம் எப்படிலாம் இருந்தாங்க, இனிமேல் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரருடைய நிலையை பற்றி பார்க்க போகிறோம். எதை செய்தால் நம் வாழ்க்கை மாறும், மாறப்போகும் வாழ்க்கை. மகர ராசிக்கு இந்த ஐந்து கிரகங்கள் சேர்க்கையை பொறுத்தவரையிலே அவங்க வந்து எதையுமே வந்து ஒரு அலட்சியமாக எடுத்துக்கக்கூடியவர்கள், எதையுமே ஸ்லோவாக செய்யக்கூடிய நிலையில் இருந்ததெல்லாம் அவங்க மாற்றிங்க. இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து எதுலேயுமே அதிகமாக அக்கறை எடுத்துக்க மாட்டீங்க. குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் விஷயத்துலேயும் சரி அக்கறையே எடுத்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கக்கூடிய காலம் இப்போ வந்துருச்சு. குடும்பத்தோட பேச்சுவார்த்தையில் சரியாக இல்லைன்னா அதெல்லாம் இப்போ நீங்கள் மாற்றிக்கக்கூடிய நிலை இப்போ இந்த ஐந்து கிரக சேர்க்கையினால் வந்துருச்சு. இது வந்து நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பொதுவாக இதுவரை நீங்கள் வந்து சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தீங்கன்னா இப்போல்லாம் சுறுசுறுப்பாக நீங்கள் ஆக்கிக்கொள்ளக்கூடிய நிலை இப்போ வச்சுக்கணும். நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து சீக்கிரம் நம்பவும் மாட்டீங்க. கேட்குறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்களாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ மாற்றிங்க. மாற்றிக்கிட்டு இந்த ஐந்து கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையே ஒரு மாற்றத்துக்கு ஆக போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து எதுவுமே தடை என்ற நிலையிலலாம் மாறப்போகிற காலம் இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. இனிமேல் இந்த மகர ராசிக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு பொற்காலம் தான் உங்களுக்கு. ஏதோ ஏனோ தானோன்னு இருப்பீங்க நீங்கள். அது அந்த விஷயத்த செஞ்சாலும் அதெல்லாம் இப்போ வந்து ஒரு மாற்றிக்கிங்க. எதையுமே வந்து ஒரு கவனத்தோடு எடுத்து செஞ்சுங்க. வேலையில் வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்களோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இனிமேல் வர காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் மாற்றி அந்த வேலையை வந்து முயற்சியோடு வெற்றியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்திங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுது.
திருமணம் பற்றி இது வரைக்கும் நினைவே இல்லாதவங்களுக்கெல்லாம் திருமணத்தை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக குழந்தை குட்டியோடு இருக்கணுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் சீக்கிரம். திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமணமும் சீக்கிரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தை தாயிடம் பாசமாக இது வரைக்கும் யாரும் இல்லைன்னா கூட இனிமேல் நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திங்க. உறவினர்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு அன்போடையும் ஒரு அனவர் ஒரு ஒரு ஆசையோடையும் பழகுனாவே உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு இது வரைக்கும் நீங்கள் இருந்துட்டீங்க கூட இனிமேல் அதை மாற்றிங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, இனிமேல் தான் தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு மாற்றிங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஒருத்தங்க பேசுனாங்கன்னா அந்த பேச்சை முழுமையாக கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அதை நீங்கள் சொன்னாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, அதில் உள்ள நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயத்தை தள்ளி விட்டுட்டு அதுக்கு நீங்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. எதையுமே அவங்களுக்கு வெளிப்படையாக நீங்கள் வந்து இது அப்படி இது அப்படின்னு சொல்லாதீங்க. அதே உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஏற்றத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் அதுலேருந்து மாறி என்ன செய்யலாங்கிறது நீங்களே யோசனை பண்ணிங்க. யோசனை பண்ணி அதுக்கு தகுந்தால முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மகர ராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த ஐந்து கிரக சேர்க்கையும் பொழுது மாறுதல் கண்டிப்பாக ஏற்பட போகும். இது வரைக்குமே நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை, வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் வந்து இந்த காலம் உங்களுக்கு உங்களுடைய புத்தி கூர்மையினாலும் உங்களுடைய மாற்றத்தினாலும் உங்களுடைய அமைதியினாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையினாலும் இதெல்லாம் மாற்றி அமைத்து கொள்ள போகிற நேரம் வந்துவிட்டது. நீங்கள் வந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்களே யோசனை பண்ணி பார்ப்பீங்க. எதையுமே நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ப மாட்டீங்க. இனிமேல் நம்புவீங்க. நம்புகிற மாரி இல்லைனாலும் நம்புகிற மாரி நடிங்க. நடிச்சிங்கனாவே உங்களுடைய வெற்றிக்கு நிச்சயமாக அது உறுதுணையாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற கருத்து ஒன்று ஒன்றும் உங்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கும். பொதுவாகவே நம்ம வந்து வெளியில் பழகுற நண்பர்களோட விட நம்ம உறவினரோட நம்ம அதிகமாக பாசத்தையும் நேசத்தையும் காட்டினோம்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் சீக்கிரமாக வந்து சேருங்க. நம்ம அதை விட்டுட்டு நம்ம மாற்றாக செய்கிறோம் நம்ம. அதனால் நண்பர்களை பழக வேண்டாம்னு சொல்லலை. அதே நேரத்தில் அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய பாசத்தோட உறவினர்கள்ட்ட அதிகமாக பாசத்தை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதிகங்கள் மாற்றங்கள் ஏற்படுற சூழ்நிலை இந்த மகர ராசிக்கு ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படும். எனவே இந்த ஐந்து கிரக சேர்க்கையினால் நீங்கள் வந்து இனிமேல் எதுவுமே தெரிந்தாலும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு எதிரி சொல்கிறத தலையாட்டிக்கிட்டே நீங்கள் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத முடிவு எடுத்துக்கிட்டு அதை வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லாமல் அந்த செயலை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு வெற்றியையும் கிட்டக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் கமெண்டில் தெரியுங்க.
இது வரைக்கும் எந்த ஏனதானான்னு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து முழுமையாக விட்டுட்டு முயற்சி எடுத்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலான்னுங்கிற சூழ்நிலைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அன்றைக்கே செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. நல்லா உடை உடுத்துங்க, நீட்னஸ்ஸாக இருங்க, நல்ல ருசியான சாப்பாடெல்லாம் சாப்பிடுங்க. தேவை உங்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த சாப்பாடு எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கனாவே உங்கள் கிரக நிலைக்கு தகுந்தாப்புல அந்த உணவுகளையெல்லாம் கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும். எனவே அதெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கடலில் போய் குளிங்க. கடல் நீரில் போய் குளிச்சிங்கனாவும் நல்லது. அதிகமாக வந்து முருகன் வழிபாடு முக்கியம். அதிகமாக வந்து முருகன் வழிபாடு முக்கியம். வேண்டுதலை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிறைவேற்றிங்க. சுற்றுலா பயணம் போய் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மனசை மாற்றிங்க. குடும்பம் திருமணம் ஆகியிருந்துச்சுன்னா குடும்பத்தோடு போங்க. திருமணம் ஆகலைன்னா தாய் தகப்பனோட போங்க. திருமணம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவினரோட அன்போடு இருங்க. அதுவே உங்களுக்கு வாழ்க்கைக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் இந்த ஐந்து கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்களோ அதில் எல்லாம் முழுமையாக மாறி நீங்கள் ஒரு நடிகனாகவே நடிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திங்க. இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். நம்ம எது வேணாலும் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். ஆனால் உலகமே ஒரு நாடகம்தாங்க. உலகமே ஒரு நாடகம்தான். அந்த நாடகத்தில் நம்ம எப்படி நடிக்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நடிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். நம்ம நினைக்கிறோம், நம்ம அவங்க வந்து என்னவோ சொல்கிறாங்களே நம்ம எதுக்கு இது கேட்கணும்னு சொல்லி உடனே நம்ம பதில் கொடுக்குறோமோ இல்லை அமைதியாக இருக்கிறோமோ அதெல்லாம் ஒரு வேறு விஷயமா நம்ம வச்சுக்கலாம். ஆனால் முக்கியமாக நீங்கள் அவங்க கொடுக்குறத நீங்கள் வந்து கேட்குற மாரி தலையை ஆட்டிக்கிட்டு அப்படியான்னு கேட்டுக்கிட்டு அதை செஞ்சாவே உங்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ தெரில, அதை கேட்டுக்கிட்டாவே நீங்கள் வந்து கண்டிப்பாக வர வேண்டிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இனிமேல் உங்களுக்கு பொற்காலம் தான் அந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அந்த ஐந்து கிரக சேர்க்கையினால எல்லா வகையிலும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த காலங்கள் முழுவதும் உங்களுக்கு நிறைவாகவும் மன அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகுது. இது வரைக்கும் உலகத்தில் நம்ம ஏன்டா இருக்கிறோங்கிற சூழ்நிலைலாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிங்க. உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரக ஐந்து கிரக சேர்க்கை நிச்சயமாக ஏற்படுத்தும் உங்களுக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா இதிலெல்லாம் என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. எல்லாமே மாற்றமாகவே இந்த வருஷத்தில் நீங்கள் ஏற்படுத்திங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு மாற்றமாக அமையும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக இந்த காணொலியை பாருங்கள், பயனடைங்க. நன்றி, வணக்கம்.